Hello friends, welcome to ithuungalsamayal. இன்னைக்கு சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் வந்து நம்ம பால் பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம ட்ரெடிஷ்னலாக செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். இதில் வந்து டேஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா நெய் அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி நம்ம பால் பாயாசத்துக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டியாக பாரம்பரிய சுவை மாறாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பச்சரிசி மாவாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சிவப்பரிசினாலும் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா கழுவி திரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை கடைகளில் கிடைக்கிறதுனாலும் ஓகே. அதை வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எதுலனாலும் மெஷர் பண்ணிக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் இதை வந்து வறுக்கணுமான்லாம் தேவையில்லை. சில பேர் கேட்பீங்க வறுக்கணுமான்னு, அதெல்லாம் தேவையில்லை. இதில் கொஞ்சமாக எப்பயும் நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு உப்பு சேர்ப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சமாக சேர்க்கணும் ஸ்வீட் அப்படின்றதுனால. எப்பயும் இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவு சேர்ப்பேன். அதில் கொஞ்சம் நான் பாதி தான் சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கையாலேயே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இதை வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து லைட்டாக வந்து கொதி வரும் இல்லையா, அந்த நேரத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஆறுற வரைக்கும் கையில் வச்சு பிசைய முடியாது. அதனால இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நம்ம சேர்த்த உப்பு அப்படிங்கிறது போதுமான அளவு இருக்கும் இனிப்பு அப்படின்றதுனால. இப்போ தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இது ஓரளவுக்கு வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டு ஓரளவுக்கு பதமாக கொண்டு வந்துடலாம். இதில் நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கறணுங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யும் பொழுது நல்லெண்ணெயை சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கையிலையும் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் பாருங்களேன் ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையாலேயே இதை வந்து லைட்டாக வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு இதில் வந்து நல்லெண்ணெயும் சேர்த்தாச்சு. நெய் வந்து இப்போ சேர்க்கக்கூடாது. இப்போது நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்தை விட இலகுன பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கணும். கையில் தொட்டால் ஒட்டுற மாதிரி இருக்கணும். நம்ம எண்ணெய் தடவிட்டு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டை வேணும்னா உருண்டை ஷேப்பில் எடுத்துக்கலாம். நான் வந்து இது பாதி அது பாதின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு டம்ளர் அளவு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குதுங்க. பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் இதை வைக்க போகிறதில்ல. அடுப்பில் வந்து தண்ணி வச்சுட்டு அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சிருந்த அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்களேன் நல்லா கொதிச்சுட்டு இருக்க. அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருந்தேன், மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன். கூடுதலாக கூட நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அதை கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்து உடஞ்சிராத மாதிரி பையா மேலேயும் தெரிச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி சேர்த்து விட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீழே அடி பிடிச்சிடக்கூடாது.
தண்ணி இந்த மாதிரி எக்ஸஸாகவே இருக்கணும். பார்க்குறதுக்கு தண்ணி எப்படி இருக்குது, இது எப்படி வந்துடும் அப்படின்னா நல்லா வந்து பால் மாதிரி வந்துருங்க. இந்த தண்ணியிலேயே வேக விட போகிறோம். சில பேர் பால்லையே வேக விடுவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா பாலாகவே அப்படியே மாறிடும். மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பச்சரிசி மாவெல்லாம் சேர்த்து தண்ணியாகவே மாறிடும், பாலாகவே மாறிடும். இதை என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம அந்த தண்ணியை வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இருமல் சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தொண்டைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. இன்னமுமே இது திக்காகும். நல்லா வேக விடணும். நம்ம சுடுதண்ணியில் ஏற்கனவே பிசைஞ்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதுலேயே பாதி வெந்திருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மேலாப்பில் இருக்க தண்ணியும் கொஞ்சம் கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க நல்லா திக்காயிரும். கொஞ்சம் சுடுதண்ணி கலந்துட்டு உப்பு போட்டு சேர்த்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தேவையான அளவு மட்டும் இதை நான் எடுத்துக்கிறேன். இந்த கொழுக்கட்டையோடு சேர்த்து ஒன்று ரெண்டு சாப்பிடும் பொழுது நல்லா இருக்கும். நம்ம வடிச்ச கஞ்சி சாப்பிடுவோம் இல்லையா, வடித்த சாதம் தண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அது நல்லா இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதில் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெண்டு கப் அளவு வந்து மாவு சேர்த்துருந்தோம் இல்லையா, ஒன்றரை கப் அளவு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் மண் இல்லாத குவாலிட்டியானதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்தது என்ன அப்படின்னா அரை டம்ளர் அளவு காய்ச்சினா பசும் பால் மட்டும் இதில் நீங்கள் சேர்த்துக்கறணும். அது வந்து ஃப்ளேவருக்காக, கலரும் நல்லா கொடுக்கும், அதுக்காக தான் காய்ச்சின பால் தான் சேர்க்கணும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டு மது மறுபடியும் கொதி வரும் இல்லையா, வர்ற ஸ்டேஜில் இதில் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காயை நல்லா நசுக்கி நச்சு எடுத்துட்டு தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த பருப்பு மாதிரி இருக்கலாம் அதையும் நல்லா வந்து நச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போது சர்க்கரையை நீங்கள் உதிரி உதிரியாக இது பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் மண் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தனியாக அதை வந்து தண்ணியில் இது பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நயம்னால இதில் மண் எதுவுமே இருக்காது, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பளவு சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இன்னொரு அரை கப் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாயிருமா அப்படின்ட்டுலாம் கிடையாது. இது வந்து இந்த பதத்துலேயே தான் இருக்கும், ரொம்பலாம் வந்து தண்ணியாகாது. பாருங்களேன், இன்னொரு அரை கப்பும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்தது வந்து இனிப்பு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் கரையெல்லாம் கரைஞ்சிச்சுன்னா பாருங்கள், சர்க்கரைலாம் அங்கனங்கன தெரியுது இல்லையா, இதெல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக நல்லா கலராக இருக்கும். இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு எல்லாமே. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டி இதில் வந்து நெய் மட்டும் ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்து இறக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே எதுவுமே அடி பிடிக்கவே பிடிக்காது, ஒட்டாது. பிகினர்ஸ் கூட ரொம்ப நம்பி இதை நீங்கள் செய்யலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்லேருந்து குட்டீஸ் வரைக்குமே எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். அப்படியே நெய் மணத்தோட ஏலக்காயுடைய ஃப்ளேவரோட அப்படியே நாட்டு சக்கரை இதெல்லாம் சாப்பிடும்பொழுது சொல்லவா வேணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் அந்த அனுபவத்தை பெறுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டு மறந்துடாதீங்க, தேங்காய் துருவலை துருவி லைட்டாக மட்டும் தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.